அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை ஒரு 120 நாட்களுக்கு குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது ரிஷபராசியில் மிருகசீரிச நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை ஒரு 4 நட்சத்திர பாதங்கள் கடக்கப் போகிறார். குரு வக்கர பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 2ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. 2024 வருடம் மே மாதம் முதல் 6ஆம் வீட்டிலிருந்து 7வது வீட்டிற்கு குரு பெயர்ச்சியாகி சம சப்தம பார்வையால் ராசி கேந்திரத்தில் குரு அமர்ந்து விருச்சிக ராசியை நேர் 7ஆம் பார்வையால் பார்வை செய்து கொண்டிருக்கிறார். குருபகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது குரு அமர்ந்த வீட்டை விட குரு பார்க்கக்கூடிய வீட்டுக்கு கோடி பலன் உண்டு. குரு பார்க்க கோடி புண்ணியம் அந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது அவர் கடந்த ஒரு 5 மாதமாக, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வரை உங்களுக்கு நற்பலன்களை வாரி வாரி வழங்குகிறார். குரு பார்க்க கோடி நன்மை. கலத்தரஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் விருச்சிக ராசி என்பதற்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்குண்டான வாய்ப்புகள்லாம் கிடைச்சிருக்கும். இளைஞர்களுக்கு காதல் மலர்ந்திருக்கும், காதல் திருமணம் செய்திருக்கலாம். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் நல்ல ஆதரவு ஒத்தாசை விருச்சிக ராசி என்பதற்கு கிடைச்சிருக்கும். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது கோச்சாரத்திலே வக்கர கிரகம் நற்பலன்களை கொடுக்க வேண்டுமென்றால் இந்த குருபகவான் ஜென்ம ராசியிலும் 3, 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நற்பலன்கள் கிடைக்கும்.
உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் வக்கரம் அடைந்திருந்தார் என்றால் உங்களுக்கு எதிர்வரக்கூடிய இந்த 120 நாட்கள் நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். அல்லது கடந்த 5 மாதமாக உங்களுக்கு நற்பலன்கள் நடந்திருந்தால் எதிர்வரக்கூடிய இந்த 120 நாட்கள் கொஞ்சம் கெடுபலன்கள் நடக்கும். கடந்த 5 மாதமாக பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரே சந்தோஷம் நிம்மதி இல்லை, வருமானமே இல்லை, ஒரே குழப்பமாக தான் இருக்குது அப்படின்னா இந்த வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குருவால் அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு குருபகவான் யார் என்றால் 2ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்டிலை வந்து ஆட்டியும் விடும், குழந்தைய கிள்ளியும் விடும். இந்த குருபகவானுடைய நிலை அப்படி தான் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப நியாயங்களை விட்டுட்டு புராண கதைகளை படித்து கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் விஷயங்களில் மூக்க நுழைத்து நோண்டிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தில் 1008 பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். விருச்சிக ராசியில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்திற்கு தூணாகவும் இருப்பார்கள், தொல்லையாகவும் இருப்பார்கள். ரெண்டும் கட்டாம் பொழப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நீங்களே காரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பீர்கள். ஏன்னா காலபுருஷனுக்கு 8வது வீடு மறைவு ஸ்தானம். இந்த விருச்சிக ராசியில் குருபகவானுடைய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், சனி பகவானுடைய அனுச நட்சத்திரம் 4 பாதமும், புத பகவானுடைய கேட்டை நட்சத்திரம் 4 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது. குருபகவான் வக்கரமடைந்து பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து விடுவார். விருச்சிக ராசிக்கு 4வது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது சனி பகவானுடைய கெடுபலன்கள் சற்று கூடுதலாக கிடைக்கும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் இப்படி வந்து உங்களுடைய சொத்து பத்து நிலங்கள் வழியில், வண்டி வாகனங்கள் வழியில் தொந்தரவுகளை தரும். தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் மூலம் ஏற்படுகிறது. ஏற்கனவே கடந்த 20 மாதமாக அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் நோய் நொடி தொந்தரவு, ஒரு சுறுசுறுப்பாக எதையும் செய்ய முடியாது, எல்லாமே ஒரு மந்த நிலையாக தான் போயிட்டுருக்கோம். சனி பகவானுடைய பார்வை ஒரு ராசிக்கு இருக்கிறது என்றால் பல்வலி, பிரஷர், உடலில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நோயெலாம் வந்துடும். படிப்பில் வந்து தடை இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் படிப்பில் தடை இருக்கும்.
குருபகவான் ஏழாம் வீட்டிலே வக்கரம் அடையும் போது காதலித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படும். நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் விருச்சிக ராசி என்பதற்கு கொஞ்சம் ஒத்தாசை குறையும். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா சுபகிரகம் வக்கரமடையும் போது அசுபகிரகம் வக்கரமடைஞ்சால் நற்பலன்கள் கிடைக்கும். சுபகிரகம் வக்கரமடையும் போது நற்பலன்கள் குறையும். ஏழாவது வீட்டிலே குருபகவான் வக்கரமடைந்து ஐந்தாம் பார்வையால் 11வது வீட்டை பரிசுகிறார். அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களை மற்றவர்கள் முதலாளியாக இருக்கலாம் அல்லது உங்களுடன் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு டென்ஷன் ஆகும். ஒரு பயமாக பயந்த நிலையில் வேலை செய்யக்கூடிய நிலை இருக்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழுகிறது. வக்கர குருவின் பார்வை விருச்சிக ராசியின் மேல் விழும்போது உங்களுடைய மன எண்ணங்கள் ஒரு மாய வலையில் இருப்பது போல் ஒரு குழப்பம் அடைகிற மாதிரி விருச்சிக ராசி என்பதற்கு இருக்கும். ஜென்ம ராசியை குருபகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது குடும்பத்தில் சுபகாரியங்கள் தாமதப்படும். கொஞ்சம் பண செலவுகள் கூடுதலாக அதிகமாக வரும். ஒரு காரியங்களை முயற்சி செய்யும்போது ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் முயற்சி செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றியாகும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூன்றாவது வீட்டின் மேல் குருபகவானுடைய வக்கர பார்வை விழும்போது உங்களுடைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நற்பலன்கள் உண்டு. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் சற்று உங்களை வீட்டிலேயே நிறுத்துகிற மாதிரி இருக்கும். இதை ஒன்று தடை பண்ணுற மாதிரி இருக்கும். குருபகவான் வக்கரகதியில் மூன்றாம் வீட்டை பார்வை செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு எதிர்வாதம் இல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா குருபகவான் உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி. தொட்டிலையும் ஆட்டுவார், கிள்ளியும் விட்டுருவார். நீங்கள் உங்கள் குடும்ப நியாயத்தை நீங்கள் பேசவே மாட்டீங்க. எங்கேயோ கண்முன் தெரியாதவர்கள் அவர்களை பற்றி பேசி கொண்டிருக்கக்கூடிய நிலை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியாக குருபகவான் வருகிறார். உங்களுடைய மன எண்ணம் முன்பின் தெரியாதவர்கள் அவர்களை பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளிடம் கருத்து வேறுபாடு எதிர்வாதம் இல்லாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. விருச்சிக ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார்.
உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, அவர்கள் படிப்பில் ஃபெயில் ஆகிறது, உயர்கல்வி படிப்பதில் தடை ஏற்படுவது, அவர்கள் வருமானத்தில் தடங்கள் ஏற்படுவது ஐந்தாம் வீட்டில் ராகு வரும்போது ஏற்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்களில் இடைஞ்சல்கள்லாம் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே ராகு வரும்போது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை விருச்சிக ராசி என்பதற்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது சம சப்தம பார்வையால் விருச்சிக ராசியை பார்வை செய்யும்போது பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நட்பு, காதல், உறவுகள் விஷயங்களில் விருச்சிக ராசி என்பவர்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து கவனமாக செல்ல வேண்டும். பணத்தை கொடுத்து கெடுத்து ஏமாந்து போயிடாதீங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.